நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய மூன்று மாதம் சார் நம்ம எவ்வளோ பார்த்துட்டோம் சார். ராசி பலன் பார்க்குறோம், ம மந்த்லி ராசி பலன் பார்க்குறோம், வருட பலன் பார்க்குறோம், பயிற்சிகள் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி பயிற்சிகள் பார்க்குறோம். இந்த மூணு மாதம் அதாவது ரொம்ப லாங் டேர்ம் அதெல்லாம் சில இந்த மூணு மாதம் எப்படி இருக்கும்? ஏன்னா தை மாதம் வரைக்கும் சனி வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அதுவும் மீனராசியும் கும்பராசியும் வக்கரகதியிலையும் இருக்கும்போது சின்ன சின்ன கெடுதல்களை இந்த உலகத்திற்கே செய்வார். அதுவும் நமக்கு கேட்கவே வேண்டாம், சிம்மத்துக்கும் சனிக்கும் ஆகவே ஆகாது, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. அப்படிப்பட்டவர் இந்த மூன்று மாதங்கள் நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், என்ன நமக்கு நல்லது நடக்கும், என்ன கெட்டது நடக்கும், எதை கொடுப்பார் எதை கெடுப்பார், என்ன செஞ்சால் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். பெருசாக கூரையை பிடிச்சுன்னு கொட்ட வேண்டாம், ஏதாவது சின்ன சின்ன ரிலீஃப் கிடைக்குமா? ஏன்னா வாழ்க்கை என்பதே சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள், அதிலிருந்து விடுபடுதல் தான். நமக்கு எஸ்பெஷலி மகம் பூரம் உத்திரம் மூணு நட்சத்திரங்கள் நமக்கு தசை அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட சூரியசை எண்டு சந்திரன் செவ்வாய் ராகு குரு இந்த நான்கு தசைகள் இருப்பவர்கள் தான் அதிகமாக நம்முடைய காணொலியை பார்க்குறோம். சந்திரன் செவ்வாய் ராகு குருவில் இருக்கக்கூடியவர்கள் தான். குரு அப்படிங்கிறது உத்தர நட்சத்திரக்காரர்கள் ஒரு ஐம்பது வயசுல குரு தசை வந்துடும். எஸ்பெஷலி சந்திரன் செவ்வாய் ராகு. இப்போ ராகுவும் சனியும் குருவும் ஒரே காலில், புனர்பூசம் விசாகம் புரட்டாதி அதே காலில் தான். இது குருவனுடைய கால், குருவனுடைய காலில் தான் குருவும் இருக்கார், சனியும் இருக்கார், ராகுவும் இருக்கார். ஆனால் சனி புரட்டாதி மூன்று நாள்லையும் ராகு புரட்டாதி நட்சத்திரத்துலையும் இருக்கார். இப்போது குரு நமக்கு பனி பதினொன்று இருக்கிற வரைக்கும் லாபமாக இருக்கும். பன்னெண்டில் வரும்போது நிச்சயமாக கெடுக்கவே மாட்டார். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐந்து குடைவன், ஐந்து குடைவன் பன்னெண்டில் வரும்போது பன்னிரெண்டு அப்படிங்கிறது குருவனுடைய உச்ச வீடு. அதனால் குரு நமக்கு அந்த இடத்துல பன்னெண்டில் வர்றபோது நம்முடைய ஆறாம் வீட்டை பார்க்குறார். ஆறாம் வீட்டை பார்த்தாலும் எட்டாம் வீட்டை பார்த்தாலும் நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும்போது அதை சரி பண்ணி கொடுப்பதற்கு, ஏன்னா பிரச்சனை வராது மனுஷனே கிடையாது சார். அதனால் சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதையெல்லாம் சரி செய்து கொடுப்பதற்கு குருவனுடைய பார்வை இருக்குது. இந்த பிரச்சனையை உண்டாக்குறதுக்குன்னு யாருன்னா இந்த சனியும் ராகு கேதுவும் தான். கூட சில சில சந்தர்ப்பங்களில் செவ்வாய். ஏன்னா சனியனுடைய பார்வை நமக்கு ஏழாம் பார்வையாக புரட்டாதி நட்சத்திரத்திலே மூன்றாம் காலில் வர்றபோது நம்முடைய வீட்டை பார்க்குறார் சனி. ஆல்ரெடி கேது அங்கே இருக்கார், ராகு அங்கே இருக்கார். இப்போ நமக்கு இந்த ராகுவனுடைய தசை வரும்போது என்னென்ன கடுபடு நடக்கும், சின்ன சின்ன விஷயங்கள், நம்முடைய வீட்டில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள இடையே உள்ள உறவு கொஞ்சம் கடுபடாக இருக்கக்கூடியது, பிரிவு வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த பிரிவை நம்ம பாசிட்டிவாக எடுத்துப்போம். ஒன்று ப்ரமோஷனால் வெளியூர் போகிறது, அல்லது வெளிநாடு போகிறது, அல்லது பிஸ்னஸுக்காக வெளிநாடு போகிறது, இப்படியான பிரிவுகள் நமக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி ராகு தசையில் இருப்பவர்களுக்கு. செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கு பார்க்கலாம். இப்போது சந்திர திசையில் இருப்பவர்கள் மெயினாக சந்திரன்னா கிட்டத்தட்ட மகம் பூரத்தில் இருப்பவர்களுக்கு தான் ஏர்லி ஸ்டேஜில் தான் இருப்பவர்களுக்கு, ஒரு முப்பது வயசில் இருப்பவர்களுக்கு சந்திர திசை இருக்கும். சந்திர திசை நம்முடைய பன்னெண்டாம் வீட்டுக்குடைய திசை. மெயினாக சந்திரன் அஷ்டமத்தில் வர்றபோதும், சந்திரன் நமக்கு கடகம் சிம்மத்தில் வர்றபோதும், கன்னியில் வந்தாலுமே, அல்லது சந்திரன் மீனத்தில் இருக்கிற போதும், கும்பம் மீனத்தில் சந்திரன் வர்ற போதும், அதாவது பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் சந்திரன் இருக்கும்போது அந்த சந்தர்ப்பங்களில் நீங்கள் வந்து நோட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நமக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள், எங்கே போய் ஏடா ஏடா கூட மாட்டிப்போம். பிஸ்னஸில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அது எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிறது தை மாதத்துக்கு மேலே எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க. நம்புறது அப்படிங்கிறது நம்முடைய நண்பர்களை, உறவினர்களை யார் கூடயாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. என்ன, நான் எப்பயுமே என்னுடைய காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பயமுறுத்த மாட்டேன். ஒரு எச்சரிக்கை தான், எச்சரிக்கை போகிறோம், பயமுறுத்த வேண்டாம். ஏன்னா எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய தைரியம் சிம்மராசிக்காரன் நம்மகிட்ட இருக்குது. அதனால் பயமுறுத்தணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் எச்சரிக்கை செய்தது ரொம்ப நல்லது. எச்சரிக்கைன்னா என்ன சார் அப்படின்னா, நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா, டேய் மழை பெய்யும் போது இருக்குடா குடை எடுத்துன்னு போடுவாங்க இல்லையா? சரி, நீ எங்கேயோ ஒரு ட்ரிப்பு போகிற அப்படிங்கிற கையில் வாட்டர் பாட்டில் வச்சுக்கோ, சின்ன டார்ச் வச்சுக்கோ. எதுக்குப்பா டார்ச் வச்சுக்கோ, இப்போ தான் செல்ஃபோன்லேயே இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே சின்ன பென் டார்ச் மாதிரி ஆகணும் வச்சுக்கோ கையில். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் அதுதான் அந்த பரிகாரங்கள். அது செஞ்சோம்னா நிச்சயமாக என்ன சார் செய்யணும்? இப்போது சந்திரசையில் இருப்பவர்களுக்கு சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாதுன்னு சொல்லிட்டீங்க, என்ன பண்ணினா பெட்டராக இருக்கும் அப்படின்னா, நம்ம கிளாஸ் போட்டுப்போம் இல்லையா, பூனை இது அந்த மாதிரி வாங்கி கிளாஸாக போட்டுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அல்லது இந்த சந்திர தசையில் இருப்பவர்கள் சனிக்கிழமை அன்னைக்கு சந்திரனை சென்று வழிபடுதல். சந்திரன்னா யாரு? மெயினாக ராமச்சந்திரன். ராமனையும் கிருஷ்ணனையும் வழிபடுதல் ரொம்ப ரொம்ப நல்லது. நதி தீரத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் மாதிரியோ, ஸ்ரீரங்கம் மாதிரியோ, அல்லது இங்கேயே திரு அரங்கம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, திரு அரங்கம் மாதிரியோ, அல்லது ஸ்ரீரங்கத்திலே இந்த பக்கம் திருச்சியினுடைய இந்த பக்கத்தில் தான் அம்பாள் இருக்கா, அந்த மாதிரி அம்பாள் இருக்கிறதையோ அல்லது கடலில் இருக்கக்கூடிய முருகனையோ நாம் வணங்கி வருதல் அப்படின்னு சந்திரதசையில் இருப்பவர்களுக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். சந்திரதசையில் இருப்பவர்கள் இன்னொன்று பண்ணலாம். இந்த யானை முடி இருக்கு இல்லையா, கருப்பு, அந்த கருப்பு முடியை வெள்ளியில் கோத்து சந்திரதசையில் இருப்பவர்கள் இந்த மூன்று மாதம் நிச்சயமாக பண்ணுங்க, நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வெள்ளியில் அதை கட்டி தருவாங்க, ரொம்ப சிம்பிளாக தான் ஆகும். அதை செய்து கையில் போட்டுடுவாங்க. கடா மாதிரி போட்டுருந்தாலுமே அல்லது மோதிரம் மாதிரி போட்டுருந்தாலுமே மிக மிக கொஞ்சம் நான் ஒன்றும் அப்படியே கொட்டுன்னு சொல்ல ஏற்றத்தை தரக்கூட ஒரு சின்ன மாற்றம், நமக்கு ஒரு சின்ன ஷிஃப்ட் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இது மகம் பூரத்தில் இருக்கக்கூடிய சந்திரதசையில் இருப்பவர்கள். அதற்கு அடுத்து செவ்வாய் திசை, செவ்வாய் ராகு. இந்த செவ்வாய் அண்ட் ராகு திசையில் இருப்பவர்கள், ஏன்னா நமக்கு கூடயே கேது இருக்கா, அதனால் எப்பயுமே ரெண்டாம் வீட்டை சனியினுடைய பார்வை இருக்குது. அது புரட்டாதி நட்சத்திரம் இருந்தாலும் மெயினாக மீனத்தில் இருக்கிற போது ரெண்டாம் வீட்டு சனியினுடைய பார்வை இருக்குது, புதனுடைய வீடு தான். அதனால் நமக்கு நல்ல நாலேஜ் வந்து இண்டிகேட் பண்ணி கொஞ்சம் நம்ம நல்ல டெசிஷன் எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. ஆனாலுமே சில சந்தர்ப்பங்களில் இந்த கூட்டம் சேர்ந்து வரோம்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம ஒரு நண்பர்களோட ஒரு நாலஞ்சு பேரோட இருக்கிறது, ஒரு கல்யாணத்துக்கு போச்சே நம்முடைய உறவினர்களை பார்க்குறது, ஒரு குரூப் டிஸ்கஷன் பண்ணுறது, ஒரு ஃபாரின் போச்சே ஃப்ரெண்ட்ஸோட ஃபாரின் போகிறது, ஒரு இடத்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட போகிறது, ரிலேட்டிவ்ஸோட ஒரு நாலஞ்சு ஏழு ரிலேட்டிவ்ஸோட வெளியில் ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸ் போகிறது அல்லது க்ஷேத்ராடனம் போகிறது, இந்த மாதிரி போகக்கூடிய சந்தர்ப்பங்களில் நாக்கை கொஞ்சம் அடக்கி வச்சுக்கோங்க. எஸ்பெஷலி சிம்மராசிக்காரர்கள், செவ்வாய் திசையில் இருப்பவர்கள், ராகு திசையில் இருப்பவர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எதையாவது சின்ன வார்த்தையை விட்டுட்டோம்னா அதை பிடிச்சி நம்மளை சதாச்சிருவாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வாக்குஸ்தானத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி நிலம் நீர் சம்பந்தப்பட்ட டீல் ஏதாவது முடிக்கிற போது, ஒரு பெரிய பிஸ்னஸ் முடிக்கிறோம், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க, அல்லது கடல்லேருந்து மீன் பிடிச்சி அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விற்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஒரு அக்ரிமெண்ட் போடச்சவோ அல்லது நம்ம வேற ஒருத்தர்கிட்ட பேசச்சவோ ரொம்ப கேர்ஃபுல்லாக அடக்கி வாசித்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதில் சந்திர திசை, செவ்வாய் திசையில் ராகு திசையில் இருப்பவர்கள். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா குரு திசை. எஸ்பெஷலி குரு திசை யாருக்கு வரும் அப்படின்னா, ஒன்று பூர நட்சத்திரக்காரர்கள், இல்லைன்னா உத்தர நட்சத்திரக்காரர்கள் ஒரு ஐம்பது வயசு மேலே இருக்கிறவர்களுக்கு குரு திசை வரும். குரு திசையில் இருப்பவர்கள், குரு நமக்கு பன்னெண்டு பதினொன்றில் இருந்தால் பிரச்சனை இல்லை, பன்னெண்டில் வர்றபோது சின்ன சின்ன செலவினங்களை நமக்கு செய்வார். அந்த செலவினங்களுக்காக நம்ம இந்த எஃப்டியை போட்டு வச்சுருந்தோமோ, இது வரைக்கும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சுட்டே வரும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, கவலைப்படாதீங்க. அடுத்த ஆறு மாதம் கழித்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்பயே ரொம்ப மனசை போட்டு வழிச்சிக்காதீங்க. சின்ன பிரச்சனைகள் வர்றபோது டக்குன்னு முடிவெடுத்து அந்த செலவை செஞ்சிருங்க. அது நல்லதோ கெட்டதோ, ஏன்னா அடிபடக்கூடியது நமக்கு அடிபடக்கூடிய சான்சஸ் இருக்குது. இடுப்பு, முதுகு இந்த மாதிரி இடத்துல பிரச்சனைகள் வருவதற்கு சான்ஸ் இருக்குது. தலையில் பிரச்சனை வருவதற்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம செலவு செய்யணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. எஸ்பெஷலி அது ராகுவனுடைய ஃபேகரில் ஒரு பத்து வருஷம் கழிச்ச வரதோ அல்லது குருவனுடைய செயல் இருப்பவர்களோ இந்த செலவினங்களுக்கு சான்சஸ் இருக்குது. பேசிக்காகவே இந்த மூன்று மாதங்கள் செலவினங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுவும் உடல் உபாதைகளால் வரக்கூடிய செலவினங்கள், வெளியில் அஃபெக்ட் பண்ணி வழிக்கு விழுந்து ஒரு நம்மை செதுக்கக்கூடியது சின்ன சின்ன விஷயங்கள், ரத்தம் பார்ப்பதற்கு செலவினங்கள் சான்ஸ் இருக்குது. அந்த செலவினங்களை செய்து விடுங்கள். நம்ம கையில் இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா பெட்டர். இன்சூரன்ஸ் இல்லைன்னாலுமே ஒரு அந்த செலவை வந்து ரொம்ப குறைச்சிக்காதீங்க. ஏழு நாளைக்கு கொடுக்குற மாத்திரையை ஏழு நாளைக்கு வாங்கி சாப்பிடுங்க, மூணு நாளைக்கு போகிறோன்னு சொல்லாதீங்க. சரியா? அந்த செலவினங்கள் செய்து விட்டோமே ஆனால், ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப், நம்மளுடைய கர்மா ரிலீஃப், அதுக்கு நம்ம நினச்சிக்கிறோம்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், சில விஷயங்கள் டைஜஸ்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இருந்தாலுமே அதை செய்து விட்டோமே ஆனால் நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். இது மட்டுமல்ல, சாதாரணமாக நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை வந்து விட்டுறவே விட்டுறாதீங்க. யாருக்காவது நம்ம செய்யணும், யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா லேடிஸுக்கு ஒரு நீல நிறத்துலேயோ, நீல நிறத்தில் பெட்டர் என்ன கேட்டேன்னா, நீல நிறத்தில் ஒரு மஞ்சள் பார்டர் போட்டது மாதிரி ஒரு புடவையோ வாங்கி கொடுத்தோம்னா மூணு பேருக்கு ஒய்ஃப் மூலிமா அல்லது ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபு, யாராக இருந்தாலும் கணவன் மனைவி இடையே உள்ள ஒரு மூணு பேருக்கு வாங்கி கொடுங்க, நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நினச்சி பாருங்கள். நம்மளால் இயன்ற உதவி, நம்ம பெரிய பரிகாரம் செய்ய வேண்டாம், அதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள், இதை செய்து வாருங்கள். நிச்சயமாக மேன்மை என்பது கட்டாயம் உண்டு. எஸ்பெஷலி சிம்மராசிக்காரர்கள் இந்த மூன்று மாதம் தை பிறந்தால் நல்ல வழி பிறக்கும். அதற்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் நன்றாக தான் இருக்கும். நம்முடைய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நாம் தான் பார்த்துக்கணும், வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்மை படைத்தவன் மட்டும்தான் பார்ப்பான். இதனால் இதை செய்து வந்தோமேயானால் நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.